ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிரபுவின் அன்பிற்கு பாத்திரமான இந்த கூட்டமானது சந்திப்பு சங்கமத்தின் இந்த மகான் சமயத்தில்தான் நடக்கும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய மனதில் பாபா மற்றும் பாபாவினுடைய மனதில் செல்ல குழந்தைகள் இருக்கின்றனர். எவ்வளோ பெரிய தலைப்பு கொடுத்துருக்காங்க பாபா. 3/11/2015 ஆண்டு சொன்ன அவ்யக்த வாணி. தலைப்பு பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பிரபுவின் அன்பிற்கு பாத்திரமான இந்த கூட்டமானது சந்திப்பு சங்கமத்தின் இந்த மகான் சமயத்தில்தான் நடக்கும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய மனதில் பாபா மற்றும் பாபாவினுடைய மனதில் செல்ல குழந்தைகள் இருக்கின்றனர். இன்று பாப்தாதா நாலாபுறத்திலும் உள்ள குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் அடைகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தைகளும் பாபாவை பார்த்து புன்முறுவலோடு சந்தித்து கொண்டிருக்கின்றனர். இது பாபா மற்றும் குழந்தைகளினுடைய ஆன்மீக சந்திப்பு எவ்வளவு அன்பானதாக இருக்கின்றது. இந்த சந்திப்பு அமரராக மாற்றக்கூடிய சந்திப்பு. அனைவருடைய வாயிலிருந்தும் என்ன வெளிப்படுகின்றது? ஆஹா பாபா ஆஹா. மேலும் பாபாவின் வாயிலிருந்தும் இதே சப்தம் வெளிப்படுகின்றது. ஆஹா என்னுடைய செல்ல குழந்தைகளே, ஆஹா ஆஹா. அனைவருடைய வாயிலிருந்தும் ஆஹா என்ற பாட்டானது ஒலித்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறதாம். அனைவருடைய முகமும் மூலமாகவும் ஆஹா ஆஹா என்ற பாட்டை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக பாபாவும் ஆஹா குழந்தாய் ஆஹா என்கின்றார். அனைவருடைய மனதில் சப்தமானது தூரமாக இருந்தாலும் அருகில் இருந்தாலும் அனைவருடைய மனதினுடைய சப்தத்திற்கு பதில் அளிக்கின்றார். பாபா கூறுகின்றார், ஆஹா குழந்தாய் ஆஹா. மற்றும் குழந்தைகள் கூறுகின்றனர், ஆஹா பாபா ஆஹா. இந்த ஆஹா ஆஹா என்ற பாட்டானது ஒலித்து கொண்டிருக்கின்றது. முகத்திலிருந்தும் தானாகவே ஆஹா அனைவருடைய ஆஹா என்று வெளிப்படுகின்றது. இன்றைய வாழ்த்துக்கள் அனைவருடைய வாயிலிருந்தும் ஒலித்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது.
அனைவரும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சியின் பாட்டை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆஹா பாபா ஆஹா. பாபாவினுடைய வாயிலிருந்தும் ஆஹா, ஒவ்வொரு செல்ல குழந்தைகளே ஆஹா என்ற பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார். ஆகையால் இந்த சமயத்தில் அனைவருடைய மனதிலும் ஆஹா பாபா ஆஹா என்ற சப்தம்தான் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாபாவினுடைய சப்தம் ஆஹா குழந்தை ஆஹா, அனைவரும் ஆஹா ஆஹா என்கிறார்கள். உங்கள் அனைவரின் மனதிலும் ஒளியானது ஆஹா ஆஹா என்பதுதானே. பாபா கூறுகின்றார், ஆஹா செல்ல குழந்தைகளே ஆஹா. மேலும் குழந்தைகள் கூறுகின்றார்கள், ஆஹா பாபா ஆஹா. அப்படி இருந்தும் போது போது அனைவரும் யாராக இருக்கின்றார்கள்? எங்கிருந்து வந்தாலும் ஆனால் இந்த கூட்டமானது யாருடையது? வரிசை கிரமமாக இருந்தாலும் பாபாவினுடைய குழந்தைகள். ஆகையினால் எவ்வாறு தந்தை ஆஹா ஆஹா என்று கூறுகிறாரோ, ஒவ்வொருடைய மனதிலும் என்ன ஒலித்துக் கொண்டிருக்கின்றது? ஆஹா பாபா ஆஹா. பாபாவினுடைய மனதிலும் எந்த பாட்டானது ஒலித்துக் கொண்டிருக்கின்றது? ஆஹா குழந்தை ஆஹா. வரிசை கிரமமாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் லட்சியம் என்ன? உலகத்தில் ஆஹா ஆஹா என்ற ஒரு கூட்டத்தை பார்க்க முடிகிறது என்றால் எங்கு பார்க்க முடியும்? கேள்விக்குறி போட்டு கேட்குறாங்க பாபா. இன்று கூட இப்பொழுது பாபா ஆஹா ஆஹா என்ற கூட்டத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். வரிசை கிரமமாக இருந்தாலும் ஆஹா ஆஹா அனைவரும் பிரபுவிற்கு அன்பானவர். ஆகையினால் இந்த கூட்டமானது பிரபுவிற்கு அன்பானவர்களுடையது. ஒவ்வொருவரும் வரிசை கிரமமாக இருந்தாலும் மூல ஆதாரம் அனைவருக்கும் ஒன்றுதான். அனைவருடைய மனதிலிருந்தும் வாயிலிருந்தும் என்ன வெளிப்படுகின்றது? ஆஹா பாபா ஆஹா. மேலும் பாபாவினுடைய வாயிலிருந்து என்ன வெளிப்படுகின்றது? ஆஹா செல்ல குழந்தாய் ஆஹா. ஒவ்வொருவரும் தான் முன்னாடி இருந்தாலும் சரி, பின்னாடி இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் பாபாவின் செல்ல குழந்தைகள். பாபாவும் ஒவ்வொரு குழந்தையையும் அதே ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவருடைய மனதிலும் யார் இருக்கின்றார்? என்ன கூறுவீர்கள்? ஆஹா பாபா ஆஹா. மேலும் பாபாவினுடைய மனதில் யார் இருக்கிறார்கள்? ஒவ்வொரு குழந்தைகளும் இருக்கிறார்கள்.
வரிசை கிரமம் உள்ளது, ஆனாலும் அனைவரும் செல்லமானவர்கள். இன்றைய இந்த கூட்டத்திற்கு என்னவென்று கூறலாம்? ஒவ்வொருவரும் பாபாவினுடைய செல்ல குழந்தைகள். இந்த மாதிரி அனுபவம் செய்கின்றீர்கள், அனுபவம் செய்கின்றீர்கள் தானே? அனைவருடைய மனதிலும் ஒரு பாபா என்பது அனைவருடைய முகத்திலிருந்தும் இந்த ஒரு அனுபவம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலும் பாபா கூட ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து பார்த்து புன்முறுவல் செய்கின்றார். ஆஹா குழந்தாய், ஆஹா. இந்த சந்திப்பானது இந்த சமயத்தில் சந்திப்பது எவ்வளவு மகான் தன்மையாக இருக்கின்றது. முழு கல்பத்திலும் இந்த மகான் மகத்துவமான சமயம் என்றால் இதுதான். ஆகையினால் மகிமை பாடப்பட்டிருக்கின்றது. சங்கம யுகம் என்பது மகத்துவமான யுகம். பாப்தாதாவும் இதே மகான் தன்மையுடன் குழந்தைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். குழந்தைகளும் கூறுகின்றார்கள் தந்தை மகான் என்று. பாபா என்ன கூறுகின்றார்? குழந்தைகள் எவ்வாறு இருந்தாலும் பாபாவிற்கு மிகவும் அன்பானவர்கள். வரிசை கிரமமாக இருந்தாலும் சரி, பாபாவிற்கு ஒவ்வொரு குழந்தைகளும் அன்பானவர்கள். பாபாவினுடைய அன்பு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அனுபவம் உள்ளது. அன்போடு என்ன கூறுகின்றீர்கள்? மேரா பாபா என்னுடைய தந்தை, மேரா பாபா என்று கூறுகின்றார். ஒவ்வொருவரையும் என்னுடைய குழந்தை என்று கூறுகின்றார். ஒவ்வொருவருவர் அன்பானவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய தினம் சந்திப்பினுடைய தினமாகும். எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும், எங்கிருந்தாலும், எவ்வாறு இருந்தாலும், ஆனால் பாபாவிற்கு அன்பானவர்கள். அப்படித்தானே? ஒவ்வொருவரும் பாபாவிற்கு அன்பானவர்கள். கை உயர்த்துங்கள். பாபா அனைவருடைய கையையும் இங்கு வந்து பாருங்கள். தாதி தாதி ஜானகி இங்கிருந்து பாருங்கள். அனைவருக்கும் எவ்வளவு அன்பு இருக்கின்றது என்று அனைவரும் இங்கிருந்தும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு அமர்ந்து பார்க்கலாம். எங்கிருந்து பார்த்தாலும் பார் அமர்ந்திருக்கிறார்கள். சரி, மேலிருந்து பார்த்தால் எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுகின்றது. பாபாவிற்கு அன்பானவர்கள் செல்ல குழந்தைகள் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் எவ்வளவு சாதாரணமாக அமர்ந்திருக்கிறார்கள். அனைவரும் பாபாவிற்கு அன்பானவர்கள் தானே? கை உயர்த்துங்கள். இந்த காட்சியை முன்னாடியிருந்து பாருங்கள். அனைவரும் எவ்வாறு புன்முறுவல் அடைகின்றார்கள். அனைவருடைய உள்ளம் என்ற ஹால் முகத்திலிருந்து தென்படுகின்றது. அனைவருடைய மனதிலும் யார்?
என்னுடைய தந்தை மேரா பாபா. மேலும் பாபா என்ன கூறுகின்றார்? என்னுடைய குழந்தாய் மேரா பச்சா. அனைவரும் பாபாவிற்கு அன்பான செல்லமானவர்கள் தானே? அவ்வாறு இருந்தால் கை உயர்த்துங்கள். பார்த்தீர்களா? பாபா பார்த்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் பாபா கூறுகின்றார், ஒரு முறை சபையின் முன்னால் வந்து பாருங்கள், எவ்வளவு அன்பானவர்கள், எவ்வளவு செல்லமானவர்கள் பார்த்தீர்களா? வாருங்கள். பாபா ஜானகி தாதி அவர்களை அழைக்கின்றார். வர முடியும் தானே? வர முடியுமா? சரி, எழுந்து நின்று பாருங்கள். அதிசயமான தந்தையோ, ஆஹா பாபா, ஆஹா பாபா, சபை நன்றாக உள்ளது, ஒவ்வொரு குழந்தையும் செல்லமானவர்களே. சேவையின் வாய்ப்பு இந்தூர். எப்படி முடிச்சிருக்காங்க பாருங்க. ஆஹா பாபா, ஆஹா பாபான்னு ஒவ்வொரு குழந்தையும் செல்லமானவர்கள். சேவையின் வாய்ப்பு இந்தூர். 7000 பேர் வந்துள்ளார்கள். அதில் ஹாஸ்டலில் உள்ள குமாரிகள் 150 பேர் வந்துள்ளனர். அனைவரும் சேவைக்காக எவரடியாக இருக்கின்றீர்கள். பாப்தாதா பார்க்கின்றார். ஒவ்வொரு மண்டலமும் சமயத்திற்கு தகுந்தாற்போல் தன்னுடைய பாகத்தை நன்றாக செய்கின்றார்கள். மேலும் நீங்கள் அனைவரும் கூட ஒவ்வொரு மண்டலத்தினுடைய சேவையின் மூலமாக திருப்தி அடைகின்றீர்கள் தானே? திருப்தி தானே? கை உயர்த்துங்கள். 500 இரட்டை அயல் நாட்டினர்கள் 55 நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றார்கள். இரட்டை அயல்நாட்டினர் அதிகமாக வந்துள்ளார்கள். இரட்டை அயல்நாட்டினர் அனைவரும் கை உயர்த்துங்கள். உங்கள் நாட்டினுடைய நல்ல பொறுப்பாளராக இருக்கின்றீர்கள். இரட்டை அயல்நாட்டினர் முயற்சி செய்வதில் மிகவும் நல்லவர்கள். முயற்சியில் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றனர். இந்தியாவில் உள்ளவர்கள் அவ்வாறு இல்லை என்பது கிடையாது. ஒவ்வொரு குழந்தையும் இந்தியாவில் இருந்தாலும் சரி, அயல்நாட்டில் இருந்தாலும் சரி, ஆனால் நல்ல முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொருவரின் மனதிலும் நாம் முதலிலும் முதலாவதாக நம்பர் எடுக்க வேண்டும் என்று உள்ளது. பாப்தாதாவும் குழந்தைகளினுடைய முயற்சியை பார்த்து சந்தோஷம் அடைகின்றார். ஏனென்றால் பாபாவிடமும் தாதாவிடமும் பிரம்மபாபாவிடமும் அனைவரும் உள்நாட்டவராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் பாப்தாதாவினுடைய உள்ளபூர்வமான அன்பான நன்றாக இருக்கின்றது.
பாப்தாதாவின் அன்பும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டின் ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் உளமார்ந்த அன்பு உள்ளது. வரிசை கிரமமாக இருந்தாலும் சரி, ஆனால் பாபாவின் அன்பானது கடைசியில் உள்ள குழந்தைகள் மீது நன்றாக உள்ளது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் நினைவில் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்படியென்றால் யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? பாபாவின் நினைவில் இருக்கின்றீர்கள். எந்த குழந்தை ஒரே பாபாவின் நினைவில் இருக்கின்றார்களோ பாபாவும் உள்நாட்டினராலும் வெளிநாட்டினரானாலும் அனைவருக்கும் அன்பானவர். பாபாவினுடைய மனதில் யார்? ஒவ்வொரு குழந்தைகளும் மனதிற்கு மிகவும் செல்லமானவர்கள். பாபாவிற்கு அனைத்து குழந்தைகள் மீதும் உள்நாட்டினரானாலும் சரி வெளிநாட்டினரானாலும் சரி குழந்தைகளுக்காக மனதினுடைய அன்பு உள்ளது. பாபாவும் பார்க்கின்றார், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாபா மீது அன்பு உள்ளது. ஆகையினால்தான் ஞான வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது பாபாவிடம் தொடர்பு இல்லை என்றால் சக்தி எங்கிருந்து வாங்குவீர்கள்? பாபாவிடமிருந்து சக்தியை அடைந்து நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். குழந்தைகளின் அன்பானது பாபாவை விட நன்றாக உள்ளது. மேலும் பாபாவின் அன்பானது ஒவ்வொரு குழந்தை மீதும் உள்ளது. எங்கிருந்தாலும் சரி, உள்நாட்டினர் ஆனாலும் சரி, வெளிநாட்டினர் ஆனாலும் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாபாவிற்கு அன்பானவர்களே. யாராக இருந்தாலும் சரி, பாபாவின் அன்பு நடத்தி கொண்டிருக்கின்றது. பாபாவை நினைவு செய்யவில்லை என்றால் சக்தி எங்கிருந்து கிடைக்கும்? ஒவ்வொருவருடைய தொடர்பும் பாபாவுடைய இருக்கின்றது. ஒருவராவது எனக்கு பாபாவிடம் அன்பு இல்லை என்று அப்படி யாராவது இருந்தால் கை உயர்த்துங்கள். நான் என்னுடைய முயற்சியின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்றேன் என்று யார் தன்னை நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? முயற்சி எவ்வளவுதான் செய்தாலும் சிலர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், நான் என்னுடைய முயற்சியின் மூலமாக செய்து கொண்டிருக்கின்றேன். அவ்வாறு இருந்தால் கை. யாரும் இல்லை, தான் நடந்து உயர்த்துங்கள். எப்படிலாம் பாபா கேள்வி கேட்குறாங்க பாருங்க. பாபா இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது. பாபா கிட்ட இருந்து சக்தி கிடைச்சிதான் நம்ம முன்னேறுறோம். அதை தான் பாபா அப்படி சொல்றாங்க. மோகினி சகோதரி எப்பொழுதும் பாபா கூடவே இருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையோடும் இருக்கின்றார். எப்பொழுதுமே பாபா கூடவே இருக்கின்றார். இந்த அனுபவம் ஏற்படுகின்றதா? பாபா ஒவ்வொரு குழந்தையோடும் சதா கூடவே இருக்கின்றார். பாபா ஒருவராக இருந்தாலும் அனைவரோடும் இருக்க முடியும். இப்பொழுது நீங்கள் பாருங்கள், எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, யாரோடு இருக்கிறீர்கள்? பாபாவோடு தானே. ஆகையால் பாபாவின் கூட இருப்பவர்கள் ஒவ்வொருவருடனும் கூடவே பாபா இருக்கின்றார். மேலும் கூடவே இருப்பார். பாபா ஒவ்வொருவரோடும் கூட இருக்கின்றார் தானே. மோகினி சகோதரி நியூயார்க். என்ன பாகம் ஏற்று நடித்து கொண்டிருக்கிறீர்களோ அது நல்லது. பாபா இங்கு வரைக்கும் என்னை கொண்டு வந்துள்ளார். ஆகையால் உங்களுக்கு மிக மிக நன்றி. எங்கிருந்தாலும் சரி, ஒவ்வொரு குழந்தையின் அன்பு நினைவானது பாபாவிற்கு வந்தடைகின்றது. யாரும் தூரமாக இல்லை, மனதில் இருக்கின்றார்கள். அனைவரையும் விட நெருக்கத்தில் உள்ளீர்கள். தூரமாக தென்படவில்லை, தூரமே இல்லை. அனைவரும் பாபாவின் மனதில் மூழ்கி உள்ளீர்கள். அனைவரும் மனதில் இருக்கிறீர்கள் தானே. மனதில் உள்ளவர்கள் யார்? பாப்தாதா தான் மனதில் உள்ளார். குழந்தைகளின் மனதில் கூட பாபா கூடவே இருக்கின்றார் என்பதுதான். பாபா கூட இல்லாமல் யாருமே இல்லை. கூடவே இருக்கின்றார், கூடவே இருப்பார். அனைவரும் எப்பொழுதுமே கூட இருப்பதுதான் அனுபவத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றீர்கள் தானே. கை உயர்த்துங்கள். ரமேஷ் சகோதரர் பூனாவில் உள்ள ஜெகதம்பா பவன் வரை படத்தை பாப்தாதாவிற்கு காண்பிக்கின்றார். எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு முன்னேற முடியுமோ அவ்வளவு முன்னேறலாம். ஜெகதம்பாவாக இருந்தாலும் சரி, வேறு யாராவது இந்த காரியத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆனாலும் சரி, ஆனாலும் நீங்கள் ஒவ்வொருவரும் முன்னேறலாம். மேலும் முன்னேறுவார்கள். ஒவ்வொரு குழந்தையை முன்னேறிச் செல்வதை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். எவ்வளவு சக்தி உள்ளதோ அதற்கு தகுந்தாற்போல் தங்களது பாகத்தை நடிக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தைகளிடமும் ஊக்கம் உற்சாகம் நன்றாக உள்ளது. ஒவ்வொரு குழந்தையும் எப்பொழுதும் தனது முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்த்தும் பாபாவும் மகிழ்ச்சி அடைகின்றார். அனைவரும் நன்றாக முயற்சியில் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். என்ன நடந்தாலும் சரி, ஆனால் தன்னுடைய முயற்சியில்தான் கூடவே இருக்கின்றார். மேலும் முழு குடும்பமும் கூடவே இருக்கின்றது. தனியாக இல்லை, கூடவே இருக்கின்றார்கள். மேலும் கூடவே இருப்பார்கள். ஒவ்வொருடைய மனதிலும் ஒரு பாபாவினுடைய நினைவுதான் இருக்கின்றது. அடுத்தது பிரிஜ்மோகன் சகோதரர் டெல்லி இந்தியா கேட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி கூறுகின்றார். நவம்பர் 8ஆம் தேதி அங்கு பெரிய நிகழ்ச்சி நடக்க உள்ளது. அங்கு இரண்டு தாதிகளும், தாதி ஜானகிஜி, தாதி குல்ஜார் ஜி வருகின்றார்கள். அதற்காக விசேஷமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? விசேஷம் இதுதான். பாபாவை பிரத்யட்சம் படுத்த வேண்டும். பாபாவை வெளிப்படுத்துவது என்றாலே அனைத்தையும் செய்தாலும் அனைத்து சம்பந்தமும் ஒரு பாபாவிடம் வைக்க வேண்டும். ஆகையினால் பாபாவோடு சம்பந்தம் வைப்பதன் ஆதாரம் மிக நல்லது. முக்கியமாக அனைவரும் இணைந்து நிகழ்ச்சி நடத்த வேண்டும். இது டெல்லியின் நிகழ்ச்சி என்று யாரும் நினைக்கக்கூடாது. அனைவருடைய தந்தை அனைவருடைய நிகழ்ச்சி. சிலர் அருகில் இருந்தாலும் சரி, சிலர் தூரமாக இருந்தாலும் சரி, அனைவரதும் தான். இந்த ஊக்கம் உற்சாகம் உள்ளது. இதை மேலும் அதிகரிக்க வேண்டும். எங்கு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அது நம்முடையது. ஒருவர்தான் அனைவரின் தந்தை, ஒருவர்தான் அநேகர் தென்பட்டாலும் கூட குடும்பம் ஒன்றுதான். இந்த விசேஷத்தன்மை இங்கு உள்ளது. துண்டு துண்டாக கிடையாது, அனைவரும் ஒன்றே. அடுத்தது டாக்டர் பனாரஸ் சகோதரர் மெடிக்கல் விங் புத்தகத்தை காண்பித்தார். நல்லது, அனைவரும் ஏதாவது செய்கின்றார்கள். பாபாவும் மகிழ்ச்சி அடைகின்றார். அனைவரும் சேர்ந்து நடக்கின்றீர்கள், நடத்தி கொண்டே இருங்கள். அடுத்தது போபால் சகோதரர் உதயப்பூரின் கட்டிடம் பற்றி கேட்கிறார். என்ன காரியம் நடக்கிறதோ அதில் அனைவரும் கூட இருப்பார்கள். ஒருவருடையது கிடையாது, பிரம்மா குமாரிகளுடையது. குமார் அதில் வந்து விடுகின்றார்கள். உதயபூரில் அனைவரும் வருவதாகவும் போவதாகவும் இருக்கின்றது. வருவதும் போவதுமாக இருக்கும். இது குடும்பம்தானே. அடுத்தது ஓம் பிரகாஷ் சகோதரர் இந்தூர். உடல்நிலை சரியாக உள்ளதா? முதல் தடவையாக நோய்வாய்ப்பட்டிருக்கின்றேன். அனைவரின் உதவியோடும் பாபாவின் கூடவே முன்னேறி செல்லுங்கள். சரியாக நடக்கின்றது தானே? முன்னேறி சென்று கொண்டே இருப்பீர்கள். உடல்நிலை சரியாக இல்லை என்றாலும் சரியாகிவிடும். நல்லது, கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்தது கமலேஷ் சகோதரி கட்டாக். நன்றாக இருக்கிறீர்கள் தானே? நல்லது. உங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக சரியாகிவிட்டது. ஆசீர்வாதம் எப்பொழுதும் கூடவே இருக்கின்றது. உடல்நிலை முன்னும் பின்னுமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சமயம் கலியுகத்தினுடையது. இதில் இவை அனைத்தும் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் என்ன நடந்தாலும் பாபாவினுடைய நினைவில் கழுமரம் போன்றதை முள்ளாக மாற்ற வேண்டும். எவ்வளவு பெரியதாக கழுமரம் வந்தாலும் அது பாபாவின் நினைவில் சிறிய முள்ளாக மாறிவிடும். எவ்வளோ அழகாக பாபா சொல்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய கழுமரம் வந்தாலும் அது சின்னதாக முள்ளாக மாறிவிடுமா? முள்ளாக, அதாவது பெரிய கழுமரம் வந்தாலும் சின்னோண்டு முள்ளாக தலைக்கு வந்தது தலைப்பாவோட போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாபா எவ்வளோ அருமையாக நம்மளை முன்னேற்றாங்க பாருங்களேன். உண்மையான சத்தியமான பாபாவிற்கு நாமும் சத்தியமாக உண்மையாக இருக்கணும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிரபுவின் அன்பிற்கு பாத்திரமான இந்த கூட்டமானது சந்திப்பு சங்கமத்தின் இந்த மகான் சமயத்தில்தான் நடக்கும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய மனதில் பாபா மற்றும் பாபாவினுடைய மனதில் செல்ல குழந்தைகள் இருக்கின்றனர். எவ்வளோ பெரிய தலைப்பு கொடுத்துருக்காங்க பாபா. 3/11/2015 ஆண்டு சொன்ன அவ்யக்த வாணி. தலைப்பு பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பிரபுவின் அன்பிற்கு பாத்திரமான இந்த கூட்டமானது சந்திப்பு சங்கமத்தின் இந்த மகான் சமயத்தில்தான் நடக்கும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய மனதில் பாபா மற்றும் பாபாவினுடைய மனதில் செல்ல குழந்தைகள் இருக்கின்றனர். இன்று பாப்தாதா நாலாபுறத்திலும் உள்ள குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் அடைகின்றார். ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தைகளும் பாபாவை பார்த்து புன்முறுவலோடு சந்தித்து கொண்டிருக்கின்றனர். இது பாபா மற்றும் குழந்தைகளினுடைய ஆன்மீக சந்திப்பு எவ்வளவு அன்பானதாக இருக்கின்றது. இந்த சந்திப்பு அமரராக மாற்றக்கூடிய சந்திப்பு. அனைவருடைய வாயிலிருந்தும் என்ன வெளிப்படுகின்றது? ஆஹா பாபா ஆஹா. மேலும் பாபாவின் வாயிலிருந்தும் இதே சப்தம் வெளிப்படுகின்றது. ஆஹா என்னுடைய செல்ல குழந்தைகளே, ஆஹா ஆஹா. அனைவருடைய வாயிலிருந்தும் ஆஹா என்ற பாட்டானது ஒலித்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறதாம். அனைவருடைய முகமும் மூலமாகவும் ஆஹா ஆஹா என்ற பாட்டை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக பாபாவும் ஆஹா குழந்தாய் ஆஹா என்கின்றார்.